கால் பண்ணி ஐடி கார்டையும் ஆத்தென்டிகேஷன் லெட்டரையும் எடுத்துட்டு வர சொல்லுங்க.
எடுமா, நல்லா எடுமா. ஊர் உலகத்துக்கே என்ன தெரியும், ஒன்றும் தெரியாது, எடு.
நீங்க போய் ஓரமா நில்லுங்க.
ஆ, வா போன்னு பேச வேண்டாம், சரிங்களா?
சரிங்க, ஓரமா
வா போன்னு
நீங்கள் பேசுனது
நில்லுங்க,
பேச வேண்டாம்.
சரியில்லைம்மா, அந்த அம்மா பேசுனது சரியில்லை. நான் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
ஓரமா நில்லுங்க. நேத்து யார் வந்து பேசுனது?
அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க.
அப்படியா? நான் என்ன பேசினா? நீங்க
நீங்கள் இப்போ யாரை வேணால் கூப்பிடுங்க.
அம்மா,
பேசுனதெல்லாம் கரெக்டா இருந்துச்சு.
உங்களை வந்து இங்கே யார் கூட்டிகிட்டு
என்னம்மா நீ
நீங்க யாருங்க பேசுனீங்க?
போகிறாங்க கூப்பிடுங்க.
மிரட்டுறியாம்மா? நீ த்ரெட்டன் பண்றியாம்மா?
நீங்கள் கமிஷனர் கூப்பிடுங்க, கலெக்டர் கூப்பிடுங்க, யாரை வேணால் கூப்பிடுங்க.
நீ நீ த்ரெட்டன் பண்றியாம்மா நீ?
இதெல்லாம் நீங்க தான் பண்ணிருக்கீங்க, நாங்க பண்ணல.
ஆ? அப்புறம் இந்த அம்மா எதுக்கு நான் இங்கிருந்து குதிச்சிருவேன் அப்படி இப்படின்னாலும் பேசுறாங்க?
யார் யாராச்சும் அவங்க லோன் வாங்குனதுக்கு இவங்க குதிப்பாங்கன்னு
ஆ? பணம் கட்டலைன்னா
மேடம், போலீஸ் சப்போர்ட் வேணாம் மேடம்.
சொல்லுவாங்களா? கொஞ்சம் சொன்னீங்களா?
குதிச்சிருவேங்கிறாங்க.
கேளுங்க.
தலையில தலையில அடிச்சிட்டு நான் எங்க
தலையில தாயார்
இருங்க
அவங்களுக்கு ஃபேமிலி இருக்கு.
நான் எடுத்துறேன், எடு.
அவங்க எதுக்குங்க
இவங்க வாங்குனது
இங்கே வந்து இங்கே
ஓ, எப்படி மேடம் டிபெண்ட்
நான்
ஐடி கார்டை முதல்ல எடுத்துட்டு
பண்ணி போறோமா?
போய்
வாங்க.
டிபெண்ட் அவங்க ஓகேன்னா
நான் ஐடி கார்டு நான்
முதல்ல ஐடி
டிபெண்ட் பண்ணி போறோம்.
தரேன்.
கார்டு எடுத்துட்டு வாங்க.
நான் ஐடி கார்டு தரேன்.
ஐடி கார்டு அவங்க கிட்ட காட்டினது இல்ல.
ஐடி
அவங்க ஐடி கார்டு
நான் ஐடி கார்டு தரேன்.
கார்டு முதல்ல நான் சொல்றதை கேளுங்க.
வச்சிருக்காங்க.
நீங்க சொல்றதை நான் கேட்டேன் இல்லை, நான்
நான் ஐடி கார்டு தரேன் மேம்.
சரி, ஐடி
சொல்றதை
நான் ஐடி கார்டு தரேன் மேம்.
கார்டு எடுத்து காட்டிடுங்க.
நீங்க கேளுங்க.
போன்ல வச்சிருக்கீங்களா, காட்டுங்க.
ஐடி கார்டை எடுத்துட்டு வாங்க.
அதெல்லாம் இல்லை, மேனுவலாக வேணும்.
நீ நான் சொல்றதை முதல்ல கேளுங்க.
லோன் வாங்கும்போது ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் நான் ஐடி கார்டு இப்போ தரேன் மேம்.
நான் முதல்ல சொல்றதை கேளுங்க. நான் முதல்ல சொல்றதை கேளுங்க.
மேம் மேம் நான் மேம் கை நீட்டி பேசாதீங்க.
இப்ப நான் சொல்றதை கேளுங்க. நான் முதல்ல சொல்றதை கேளுங்க.
நாங்கள் டீசெண்டாக தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்.
நான் சொல்றதை கேளுங்க. நான் சொல்றதை கேளுங்க. நான் சொல்றதை
நான்
நீங்க ஐடி கார்டு காட்டுங்க.
கேளுங்க.
ஐடி கார்டு
ஐடி கார்டையும்
உங்க ஐடி கார்டு.
உங்களுக்கு ஐடி கார்டு நாங்கள் இப்போ தரோம் மேம்.
ஆதார் கார்டையும் ஐடி கார்டையும் ஓட்டர் இதை எடுத்துட்டு வர சொல்லுங்க.
எங்கள் ஐடி கார்டு நாங்கள் தரோம் மேம். நான் இருங்க இருங்க இருங்க.
ஆத்தென்டிகேஷன் லெட்டரையும் ஐடி கார்டையும் எடுத்துட்டு வர சொல்லுங்க.
லோன் வாங்கும்போது ஏன் மேம் ஐடி கார்டெல்லாம் பார்க்கணும்?
ஆத்தென்டிகேஷன் ஐடி கார்டு ஃபோன்ல எல்லாம் பார்க்க முடியாதுங்க.
ஐடி card நான் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேங்க.
ஃபோன்ல எல்லாம் பார்க்க முடியாது.
என் ஐடி கார்டு மிஸ் ஆயிருச்சு. நான் மெசேஜ் இது பண்ணியிருக்கேன், அப்ளை பண்ணியிருக்கேன்.
ஐடி கார்டையும் ஆத்தென்டிகேஷனையும் லெட்டரும் எடுத்துட்டு ஐடி கார்டையும்
எனக்கு இன்னும் வரல. என்னோட ஐடி கார்டு மிஸ் ஆயிருக்கு, அதனால நான் போன்ல ப்ரூஃப் வச்சிருக்கேன்.
இப்போ
ஐடி கார்டு மிஸ் ஆயிருக்கு,
ஆத்தென்டிகேஷன்
ஐடி கார்டு நாங்கள்
புரியுது இல்லைங்களா?
நான் சொல்றது முதல்ல கேட்குறீங்களா?
காமிக்கிறோம்.
ஐடி கார்டு என்னோடது மிஸ் ஆயிருச்சு, நான் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு இன்னும் வரல.
நான் சொல்றது கேளுங்க. நான் சொல்றது கேளுங்க. நான் சொல்றது கேளுங்க. நான் சொல்றது கேளுங்க.
அவங்களோட ஐடி கார்டு அவங்களோட வண்டிக்குள்ள இருக்கு.
நான் சொல்றது கேளுங்க. ஐடி கார்டையும் உங்க மேனேஜர் வர சொல்லுங்க.
அவங்களோட ஐடி கார்டு அவங்க வண்டிக்குள்ள இருக்கு.
ஐடி கார்டையும் ஆத்தென்டிகேஷன் லெட்டரை எடுத்துட்டு வர சொல்லுங்க.
மேனேஜர் ஏன் வரணுங்க? அவங்க ஆபீஸ் வர சொல்லுங்க. ஆபீஸ் வர சொல்லுங்க. ஆபீஸ் வர சொல்லுங்க.
வர சொல்லுங்க.
நாங்க ஏன் இது பண்ணணும்?
என்ன?
ஆபீஸ் வர சொல்லுங்க.
ஆமா, ஆஃபீஸ் தான் வர போறாங்க. நீ நீ பேச முடியாதுமா, பேச முடியாதுமா, கிளம்புமா, ஓரமா போய் நில்லுமா.
வர சொல்லுங்க. நாங்க வர வேண்டாம்னு சொல்லவே இல்லையே. உங்ககிட்டயும் நாங்க பேச முடியாதுங்க.
மேனேஜர் வர சொல்லுமா, போம்மா.
நீங்க யாருன்னே தெரியாது. உங்ககிட்ட பேசணும்னு
நீங்கள் கிளம்பலாம். ஐடி கார்டு
மேனேஜர் வர சொல்லுமா,
அவசியமே இல்லை.
இல்லைன்னா கிளம்பலாம்.
போம்மா.
யாரும்மா நீ?
என்ன
ஐடி கார்டு நான் வச்சிருக்கோங்க, இல்லைன்னு
யாருங்க நீங்கள்?
மேனேஜர் வர கூட சொல்லுமா, போம்மா.
சொன்னோமா? பேங்க் ஸ்டாஃப் ஏன் லோன் பண்ண அவங்க கிட்ட கேளுங்க.
யாருங்க நீங்கள்?
ஆ லோன் பண்ணி கொடுத்தா இங்க பாரு,
இவ்வளவு தூரம் வரீங்க, ஒரு சிக்ஸ் தௌசண்ட் கொடுக்க மாட்டீங்களா? இவ்வளவு தூரம் வரீங்கல்ல.
நீங்கள் அதை கேட்குறது உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது.
அந்த இங்க பாரு, உங்க அதை கூட இங்க
உங்களுக்கும் ரைட்ஸ் இல்ல. கேர்ள்ஸ்
உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது.
பாரு, ரைட்ஸ்
வீடியோ எடுக்கிறதுக்கு உங்களுக்கும் ரைட்ஸ் இல்ல.
நாங்கள் எடுப்போம்.
இருக்கு, ரைட்ஸ் இருக்கு.
ஒருத்தர் குடிச்சிட்டு பேசுறாரு, நீங்க
நேத்தே வான் பண்ணியாச்சு.
குடிச்சிட்டு பேச கிடையாது.
யாருங்க எங்களை வார்ன் பண்றதுக்கு?
உங்களுக்கு யார் இந்த பேச?
நாங்கள் அப்படி தான் வாங்குவோம்.
நீங்க யாருங்க?
அப்புறம்
நீங்கள்
குடிச்சிட்டு அவர் பேசுறாரு.
என்ன பேசுனாங்க உங்ககிட்ட?
எதுக்கு கத்துறீங்க?
இது நீ பேச வேண்டாம், நீ பேச வேண்டாம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் கேர்ள்ஸ் கிட்ட குடிச்சிட்டே வந்து நிக்க கூடாது.
எது கத்துறீங்க? எது
நீங்க
இங்கே யாரும் குடிக்கல.
கத்துறீங்க?
எல்லாம் யாருன்னே தெரியல.
எது கத்துறீங்க?
ஹஸ்பண்டே
லோன் என்ன
எது கத்துறீங்க?
இல்லைன்னு சொல்லி
லோன்
எது
என்கிட்ட லோன் வாங்குனாங்க.
நீங்க பண்ணிருக்கீங்க?
கத்துறீங்க?
அவங்களும் தான்
எதுக்கு கத்துறீங்க?
லோன் நீங்க பண்ணிருக்கீங்க
கத்துனாங்க, அவங்களும்
எது கத்துறீங்க?
மேடம். நீங்க
தான் கத்துனாங்க.
எது
எதுக்கு எங்களை
லோன் நீங்க பண்ணிருக்கீங்க?
கத்துறீங்க? இப்ப நான் மெதுவா தானே
வீடியோ எடுக்கிறாங்க?
லோன்
பேசிட்டு
கேர்ள்ஸ் வீடியோ
நீங்க
இருக்கிறேன். நான்
எடுக்கலாமா?
பண்ணிருக்கீங்க?
மெதுவா தானே பேசிட்டு
கேர்ள்ஸ் வீடியோ
அவங்க ஏன் பேசல?
இருக்கிறேன். நீங்க என்ன வேணாலும்
எடுக்கலாமா?
எங்க ரெண்டு பேருக்கு தான் லோனே
பேசலாம். அப்புறம் நாங்க எங்களுக்கு
கேர்ள்ஸ் வீடியோ எடுக்கலாமா?
கிடைக்கும்.
ஃபர்ஸ்ட் கேர்ள்ஸ்
என்ன மேடம்?
எடுக்கலாம்,
எங்க ரெண்டு பேருக்கு தான் லோனே
வீடியோ எடுக்கலாமா? யாருங்க சொன்னா
தாராளமா எடுக்கலாம்,
கிடைக்கும்.
கேர்ள்ஸ்
ஓகே, அவங்க யாருன்னு
தாராளமா
நாங்க
வீடியோ எடுக்கலாம்னு?
எடுக்கலாம்.
ஸ்டாஃப் இல்ல,
யாருங்க
அவங்க
லைவ போடுப்பா.
சொன்னா?
நீ
இல்ல.
யாரு? அவங்க யாரு?
நீ லைவ போடுப்பா.
ஆனா லோன் மட்டும் கேட்டோம்.
லைவ் தான்
அவங்க யாரு?
நீ லைவ
போடுறேன்.
அவங்க
போடுப்பா.
யாருங்க சொன்னா வீடியோ எடுக்கலாம்னு?
யாருன்னு கேட்டேன். நீங்க
யார் சட்டம்
இதில் லைவ் எடுக்கணும்.
யாருங்க சொன்னா
சட்டம் இருக்கு. நீங்க த்ரெட்டன்
அவங்க யாருங்க?
கேர்ள்ஸ்
இந்த ஃபேஸ்புக்
பண்ணீங்கன்னா,
வீடியோ
ஓப்பன் பண்ணு.
நீங்க
எடுக்கலாம்னு யார் சொன்னா?
நீங்க பேசுங்க,
த்ரெட்டன்
நீங்க வீடியோ எடுத்து என்ன
அவங்க பேசுங்க.
பண்ணீங்கன்னா, நீங்க த்ரெட்டன் பண்ணீங்கன்னா லைவ்
பண்ணுவீங்கன்னு யாருக்கு தெரியும்?
ஃபேஸ்புக்கில் போடுவோமா?
எடுக்கலாம்.
த்ரெட்டன் பண்றது அவங்கங்க, நான்
அம்மா இங்கே பாருங்க,
நீங்க த்ரெட்டன்
இல்ல. இந்த
அம்மா இங்கே பாருங்க.
பண்ணீங்கன்னா லைவ் எடுக்கலாம்.
பிளாக்மெயில்ல என்கிட்ட வேண்டாம். நான் போலீஸ்ல கம்ப்ளைண்டே பண்ணுவேன்.
அப்படி தான் போடுவோம். கூப்பிடுங்க, கூப்பிடுங்க,
அப்படிதான் கூப்பிடுவேன்.
நான் போலீஸ்ல கம்ப்ளைண்டே பண்ணுவேன்.
கூப்பிடு, கூப்பிடு,
கூப்பிடுங்க.
வீடியோ எடுக்கிறாங்க, நான்
அதுக்கு தான் வந்திருக்கேன்.
கூப்பிடு,
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
கூப்பிடுமா, கூப்பிடுமா.
கூப்பிடு, கூப்பிடு.
கூப்பிடுங்க, நீங்க கூப்பிடுங்க. எனக்கு எங்க போய் சொல்லணும்னு எனக்கு தெரியுங்க.
நீங்கள் கூப்பிடுங்க. நீங்கள் தானே வந்தீங்க.
எனக்கு எங்க போய் சொல்லணும் தெரியும்.
போய் சொல்லு, போ, போய் சொல்லு, இங்கே பேசாத.
நான் கஸ்டமர் கிட்ட தான் பேசுறேன், உங்ககிட்ட பேசணும்னு அவசியம் இல்ல.
போய் சொல்லு, இங்கே பேசாத.
நான் உங்ககிட்ட
அவங்க
லோன் அவங்க பண்ணி தந்தாங்க.
பேசிக்கிறேன்.
அம்மா ஐடி கார்டு எங்கம்மா?
ஆறு மாசத்துக்கு பணம் கட்ட முடியாது.
நான் ஐடி கார்டு நான் தான் காமிச்சிட்டேனே.
ஐடி கார்டுங்க. கிளம்புங்க. ஐடி
ஆறு
நான் ஐடி கார்டு காமிச்சிட்டேனே.
கார்டுங்க.
மாசத்துக்கு ஆறு மாசத்துக்கு பணம் கட்ட முடியாது, சரிங்களா?
கிளம்புமா. ஐடி கார்டு இல்லை, கிளம்புமா,
நான் கம்பெனி
அப்படி ப- விட முடியாது, விட முடியாது, விட
கிளம்புமா.
கம்பெனி ஹெச்ஆர் அனுப்ப சொல்லு.
முடியாது, விட முடியாது,
யாரும்மா நீங்கள்?
கிளம்ப மாட்டேன்.
விட முடியாது, விட
யாரும்மா நீங்கள்?
நான் தான் லோன்
முடியாது.
ஆ,
பண்ணியிருக்கேன். நான் தான் லோன் பண்ணியிருக்கேன்.
நீ லோன் பண்ணி கொடுத்தா, நீ லோன் பண்ணி கொடுத்தா,
லோன் பண்ணி என்ன ப்ரூஃப் இருக்குது?
நான் மரியாதை பேசுறேன், நீங்க வாங்க பேசாதீங்க.
நீ லோன் பண்ணி கொடுத்தா அ- அப்புறம் அப்புறம் நேற்று என்னென்ன பேசுனீங்க?
நான் பேசினேனா?
நாங்க கேட்டதா இருந்த பின்ன நேற்று நைட் என்னென்ன பேசுனீங்க?
நான் பேசினேனா? நான் பேசினேனா? நான் முதல்ல அவங்க வெளியே வந்தாங்களான்னு கேளுங்க.
எட் ஏழு மணிக்கு மேல எதுக்கு வரீங்க? ஏழு மணிக்கு மேல எதுக்கு வரீங்க? நீ ஏழு மணிக்கு மேல எதுக்கு வந்தீங்க? ஏழு மணிக்கு மேல எதுக்கு
மார்னிங்
காலையில ஏழு மணிக்கு
வந்தீங்க?
வரும்போது மார்னிங் ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்களா?
வந்தாலும் ரெஸ்பான்ஸ் இல்ல, மத்தியானம் வந்தாலும் ரெஸ்பான்ஸ் இல்ல.
ரெஸ்பான்ஸ் கொடுக்கலைன்னா நீங்க இந்த மாதிரி அராஜகம் பண்ணீங்கன்னா எப்படி ரெஸ்பான்ஸ்
என்ன அராஜகம் பண்றோம்?
யார் அராஜகம் பண்ணா?
கொடுப்பாங்க?
வந்து பொறுமையா நின்னு கேட்டா உங்களுக்கு அராஜகம் பண்றேன்னு
என்ன
லோன் கேட்டா நாலு
அர்த்தமா?
பொண்ணு
பேர்த்த கூப்பிட்டு வச்சு பேசுறதுக்கு பேர் அராஜகம்.
அராஜகம் பண்ற யாருன்னா உங்களுக்கும் தெரியும், சரிங்களா?
அராஜகம்மா, சுயமரியாதை கிடக்கூடாது,
நீங்க தானே வீடியோ எடுத்தீங்க.
நீ மட்டும்தான் அராஜகம்.
யாருமே சுயமரியாதை கெடுக்கல சார், சரிங்களா?
சுயமரியாதை கிடையாது. இப்படி கத்தக்கூடாதுமா.
போன் நாங்க ப்ராப்பரா ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
உங்களை யார் கத்த சொல்லி யார் சொன்னா? யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம்?
ப்ராப்பரா நீ
என்ன யார் கத்துறாங்க? உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க?
யார் சொல்லி கொடுத்தாங்க? நீங்கள் தான் கத்துறீங்க.
வீடியோ எடுக்கிறதுக்கு யாருங்க சொல்லி கொடுத்தா?
நான் அப்படித்தான் எடுப்பேன். கம்ப்ளைண்ட் பண்ணுமா,
நானும் அப்படிதான் பண்ணுவேன்.
லோன்
கம்ப்ளைண்ட் பண்ணுங்க,
என்ன பண்ண முடியும்?
வாங்கினவங்கள சொல்லுங்க.
எடுத்து போடுவேன். இருங்க,
லோன் வாங்கினவங்க பேச
கத்தாத
நாளைக்கு வந்து
சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
கத்தாத கத்தாத கத்தாத.
முதல்ல லோன் வாங்கினவங்கள பேச சொல்லுங்க.
இங்க வேற இந்த மாதிரி கத்துற வேலையெல்லாம் இங்க
புரியல.
லோன் வாங்கினவங்கள
வச்சுக்காத.
ஆமாங்க, எல்லாருமே
பேச
அம்மா
ஒரே ஸ்டாஃப் தான்.
சொல்லுங்க.
ஐடி கார்டெலாம் பேசக்கூடாது, வெளியே போம்மா.
லோன் வாங்கினவங்க பேசுங்க.
நீ மேல வெளியில போ.
நீங்க வெளியே போங்க.
எல்லாருமே ஒரே பேங்க்
நீங்க யாரு?
ஆ
ஸ்டாஃப் தான்.
யாரு?
நான்
நீங்க யார்
போய் வந்து பார்த்துட்டு தான்
யாரு?
பேசுறதுக்கு?
இருக்காங்க.
நான் ஆ
அதுக்கு என்ன ப்ரூஃப்? அதுக்கு என்ன ப்ரூஃப்?
ஃபேமிலி, அவங்க ஃபேமிலி இல்லைன்னு சொல்லி தான் லோன்
நான் ப்ரூஃப் காமிக்கிறேன்,
அதுக்கு என்ன
வாங்கினாங்க.
ப்ரூஃப் காமிக்கிறேன்,
ப்ரூஃப்?
ஃபேமிலியே இல்ல,
அதுக்கு என்ன ப்ரூஃப்?
மக்களுக்காக
தனியா இருக்கேன்னு சொல்லி லோன் வாங்க ப்ரூஃப்
இந்தா காமிக்கிறேன், காமிக்கிறேன்,
லோன் வாங்குறவங்க எல்லாம் மக்களுக்காக வரேன்
கொடுத்துருக்காங்க. டெக்ஸ்ட்
காமிக்கிறேன்.
வரேன் வரேன்னா என்ன
ப்ரூஃப் வாங்க,
மக்கள்
ப்ரூஃப்?
ஆபீஸ் வாங்க, டாக்குமெண்ட்
நான் எல்லா
மக்களுக்காக கேட்போம்.
டவுன்லோட் பண்ணி தரேன் சார்.
ப்ரூஃபும் கொடுக்குறேன். நான் எல்லா ப்ரூஃபும்
போய்
டாக்குமெண்ட் டவுன்லோட் பண்ணி தரேன்.
நான் தரேன்.
எடுத்துட்டு வா, போய் எடுத்துட்டு வா.
நூறு கடிப்பா.
நீ வாங்குறது
யாருமே இல்ல, பையன் மட்டும் தான் இருக்காங்க.
உன் ஃபோன் எங்க எடுப்பா?
கத்தாத. நீங்க அவங்கள கேக்குறீங்க.
அப்படிதான் சொன்னாங்க.
ஃபோனுக்கு ஃபோன் எடுப்பா.
மென்ஷன் பண்ணாங்க, ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
அந்த அம்மா முதல்ல பேசுதாமா என்கிட்ட?
கத்தாத கத்தாத. இந்த கத்துற வேலை வச்சுக்காத.
என்கிட்ட கை நீட்டி பேசுற வேலை வச்சுக்காதீங்க. என்கிட்ட கை நீட்டி பேசுற வேலை வச்சுக்காதீங்க.
இந்த கத்துற வேலை வச்சுக்காத. இந்த கத்துற வேலை வச்சுக்காத.
உங்களை விட எனக்கு கை நீட்டி பேச தெரியும்.
கத்துற வேலை வச்சுக்காத.
நீங்க கை நீட்டி பேசுற வேலை
கத்துற வேலை
நூறு கடி.
வச்சுக்காதீங்க.
வச்சுக்காத.
நான் மரியாதையா
இன்னைக்கு
வாயை பொத்திக்க,
நான்
கூப்பிட்டு போய் ரிமாண்ட்
பேசாம
பேசுறேன்.
பண்ணி விட்டாதான் சரி வரும்.
நான்
என்ன?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, கால் பண்ணுங்க.
ரெஸ்பான்ஸா பேசுறேன்.
பாருங்க, நீங்கள் கொஞ்ச
உனக்கு பணம் வேணும்னா
நான் ரெஸ்பான்ஸ்
நேரத்தில் என்ன நடக்குதுன்னு
பண்ணுங்க பண்ணுங்க
பண்றேன்.
ஒழுக்கமா நீ போ.
நான் ரெஸ்பான்ஸா
பாருங்க. நீ எப்படி நீங்கள்
உனக்கு பணம்
பண்றேன்.
பார்க்குறேன் பார்க்குறேன்.
வேணும்னா ஒழுக்கமா போ.
நான் எங்க ஒழுக்கமா போகணும்?
நூறு கடி.
நான் எங்க ஒழுக்கமா போகணும்?
அப்புறம் எதுக்கு நீ ஆடிட்டு இருக்கிற? எதுக்கு இங்க கத்திட்டு இருக்க?
நான் எங்க ஒழுக்கமா போகணும்?
எதுக்கு கத்துற?
நான் எங்க கத்துனேன்?
நூறுக்கு கால் பண்ணுங்க.
பண்ணுங்க
நூறுக்கு கால் பண்ணு.
இல்லை இல்லை பண்ணு.
பண்ணு.
பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணுங்க.
ரேஷ்மா, என் பேக் எடுத்து நீங்க நிக்க வேண்டாம். நீ போய் பேக் எடுத்து என்னோட பேக் எடுத்து வண்டிக்குள்ள இருக்கு பேக் சைடு.
அது என்ன நீங்க இருக்க வேண்டாம் இப்ப மட்டும்? இப்ப எதுக்கு உனக்கு?
என் பேக் எங்க எடுத்து வருவாங்க? ஒரு பொண்ணை நான் விட்டுட்டு போக முடியாது.
எதுக்கு உனக்கு கேக்குறேன்?
எனக்காக அவங்க வந்திருக்காங்க, சரிங்களா?
ஆ, அதெல்லாம் முடியாது.
வண்டி சாவிங்க, ஐடி கார்டு
ஓப்பன்ல
இத்தனை நேரம் நின்று
தானே வேணும்.
இருக்கு, நீங்க எடுத்துட்டு வா, போ.
கத்திட்டு இருந்தீங்களே, இத்தனை நேரம் நின்று கத்திட்டு
நீங்க எடுத்துட்டு வா. ஓப்பன்ல தான் இருக்கு, போ.
நான் நிக்கிறேங்க, எனக்கு ஒரு
இருந்தீங்களே, இருங்க.
அவங்க ஒன்றும்
ஆ,
பிரச்சனையும் இல்லைங்க. எனக்கு பயப்படணும்னு எனக்கு என்ன
போக மாட்டாங்க. அவங்க எதுக்கு போறாங்க?
இருக்கட்டும்
அவசியமா?
நாங்க ஸ்டாஃப், நாங்க எங்க பயந்துக்க
இருக்கட்டும். ஆ
லோன் ஏமாத்தி லோன் வாங்குற
போறோம்?
ஆ
லோன் பண்ணி
அவங்களே தைரியமா இருக்காங்க.
ஸ்டாஃப்
நான் ஏன்
கொடுத்த நான் எங்க பயந்துக்க
ஸ்டாஃப்னா இப்படி தான்
பயப்படணும்?
போறேன்?
அராஜகம் பண்ணுவியா?
ஆ, புருஷனே இல்லைன்னு சொல்லி
நான் எங்க லோன்
ஸ்டாஃப்னா
லோன் வாங்குவாங்க. அவங்க
நான் எங்க
இப்படி தான் அராஜகம் பண்ணுவியா?
அவங்க தைரியமா
இப்படி
பயந்துக்க
கேமராவா
தான் அராஜகம்
போறேன்?
நிக்கிறாங்க.
பண்ணுவியா?
நான் பயந்துக்கிறேன்.
ஆ, பணம் கொடுக்கலன்னா இப்படி தான் அராஜகம் பண்ணுவியா?
ம் லோனை வாங்கும் போது யார் பத்து பேர் வந்து நிக்கல.
பணம் கொடுத்தனா இப்படி தான் அராஜகம் பண்ணுவியா?
லோன் வாங்கும்போது பத்து பேர் வந்து நிக்கல.
லோன் வாங்கல, அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருந்தது வாங்கினாங்க.
லோன் வாங்கும்போது பத்து பேர் வந்து நிக்கல. ஆ, ஏமாத்தியா?
கெப்பாசிட்டி இருந்தது வாங்கினாங்க.
ஏமாத்தியா?
ஏமாத்தின்னு உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா ஏமாத்தின்னு?
ஆமா ஆமா ஆமா, தெரியும் தெரியும் தெரியும்.
எப்படி சொல்ற? எப்படி சொல்ற?
தெரிஞ்சங்காட்டி தான் சொல்றேன்.
எப்படி சொல்ற? ஏமாத்தி கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சது இல்ல, தெரிஞ்சது இல்ல.
தெரிஞ்சங்காட்டி தான் சொல்றேன். ஏமாத்தி வாங்கியிருக்காங்க.
ஏமாத்தி கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சது இல்ல.
ஆ ஆ லோன் வாங்கும்போது நல்லவங்களாட்டம் பேசி வாங்கிட்டு இப்பதானே ஏமாத்திருக்காங்கன்னு தெரியுது.
நீ எதுக்கு கொடுக்குற? ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சதுல நீ எதுக்கு கொடுக்குற? நீ எதுக்கு கொடுக்குற? உன் கமிஷனுக்கு, உன் கமிஷனுக்கு, உன் இன்சென்டிவுக்கு, உன் இதுக்கு என்ன?
மா, நான் கமிஷன் ஸ்டாஃப் இல்லை, நான் ஆன் ரோல் ஸ்டாஃப்.
ஆண்ட்ரோல் ஐடி கார்டுங்கம்மா,
சரியா?
அப்புறம்
ஆன் ரோல் ஸ்டாஃப்.
ஆண்ட்ரோல் ஐடி கார்டுங்கம்மா,
என்ன கமிஷன்
தெரிஞ்சுட்டு தெரிஞ்சு
ஆண்ட்ரோல் ஐடி கார்டுங்க.
கமிஷன் பேசி வந்தீங்கன்னா அவ்வளோதான்.
என்ன அவ்வளோதான்?
தெரிஞ்சுட்டு நீ எதுக்கு ஏமாத்துறேன்னு கொடுக்குறாங்க?
சரியா? எடுத்துட்டு வா.
எடுத்துவாங்க.
எதுக்கு நீ அப்புறம் எதுக்கு அப்புறம் எதுக்கு ஏமாத்தி நீ கடை விட்ட?
எடுத்துட்டு ரேஷ்மா, வண்டிக்குள்ள வை. பேக் நீ கையில வை.
காட்டிட்டோம்.
ஆ, பேக்குள்ள வை ரேஷ்மா.
நீ எதுக்கு நீ எதுக்கு கொடுக்கணும்? நீ எதுக்கு கொடுக்கணும் லோனை?